رب العالمين، والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه ومن سار على نهجه بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜகாத் என்ற பிரதான தலைப்பில் இரண்டாவது பகுதியில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ்களுக்கான விளக்கத்தை இன்ஷா அல்லாஹு தாலா இன்று நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம். அனிபினி அப்பாஸின் ரலியல்லாஹு அன்ஹுமா கால் லம்மா நஸலத் ஹாதிஹில் ஆயா வல்லதீன யக்னிசூன الذهب والفضة கபுர ذلك அலல் முஸ்லிமீன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கிறார்கள், சூரத்து தௌபாவின் 34வது வசனம் இறங்கிய போது அது முஸ்லிம்களுக்கு ஒரு மனச்சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது. அதாவது யாரெல்லாம் தங்கம் வெள்ளியை சேமித்து வைத்து அல்லாஹுடைய பாதையில் செலவழிக்காமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நோவினை தரும் வேதனை உண்டு என்று நன்மாராயம் கூறுங்கள் என்ற வசனம். ஃபகால உமர் அன உஃபர்ரிஜு அன்கும். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், உங்களுடைய அந்த மன கஷ்டத்தை நான் நீக்கி வைக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு, ஃபன்தலக ஃபகால யா நபி அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி புறப்பட்டு சென்று, அல்லாஹ்வின் நபியே, இன்னஹு கபுர அலா அஸ்ஹாபிக ஹாதிஹில் ஆயா, உங்களுடைய தோழர்கள் மீது இந்த வசனம் ஒரு பழுவாக சுமையாக அமைந்து விட்டது என்று சொன்னார்கள். ஃபகால இன்னல்லாஹ லம் யுஃப்ரிது ஸகாத்த இல்லா லி தொய்யிம மா பக்கிய மின் அம்வாலிக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா இந்த ஜக்காத்தை கடமையாக்கியிருக்கிறான், உங்களிடம் எஞ்சியிருக்கின்ற செல்வம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக. இன்னமா ஃபரதல் மவாரீச, ஆனால் சொத்தை பங்கிடும் சட்டத்தை அல்லாஹ் ஃபர்லாக்கினான் என்று சொல்லிட்டு சொன்னார்கள். வதக்கர கலிமத்தன் லி தக்கூன லிமன் பஅதக்கும், அதாவது சொத்தை பிரிக்கின்ற சட்டத்தை அல்லாஹ் ஃபர்லாக்கி இருக்கிறான் என்று இன்னும் பல விஷயங்களை சொல்லிவிட்டு சொன்னார்கள். அந்த சொத்தை பிரிக்கிற சட்டத்தை அல்லாஹ் உங்களுடைய மரணத்துக்கு பின்னால் இருக்கின்றவர்களுக்காக ஃபர்லாக்கி உள்ளான் என்று சொன்னார்கள். ஃபகால இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஃபகப்பர உமர், உமர் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹு அக்பர் என்று சொன்னார்கள். சும்ம கால லஹு, பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமரை பார்த்து சொன்னார்கள், அலா உஹ்பிருக பிகைரி மா யக்னிசுல் மர், ஒரு மனிதன் சேமித்து வைக்கின்ற கருவூலங்களில் சிறந்த ஒன்றை உமக்கு நான் சொல்லித் தரட்டுமா என்று கேட்டுவிட்டு, அல் மர்அத்து சாலிஹா, சிறந்த மனைவிதான் நீங்கள் சேமித்து வைக்கின்ற பொக்கிஷத்திலே சிறந்தது. அந்த சிறந்த மனைவி எப்படிப்பட்டவள் என்றால், இதா நதர இலைஹா சர்ரத்ஹு, ஒரு மனிதன் அந்த பெண்ணை ஒரு கணவன் பார்த்தால் அவள் கணவனை சந்தோஷப்படுத்துவாள். வ இதா அமரஹா அத்தாஅத்துஹு, அந்த கணவன் மனைவிக்கு ஏதாவது கட்டளையிட்டால் அந்த கணவனுக்கு கீழ்ப்படிவாள். வ இதா காப அன்ஹா ஹஃபிலத்துஹு, ரவாஹு அபூ தாவூத். அந்த மனைவியை விட்டு அவன் வேறெங்கேயாவது சென்று விட்டால் தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்வாள் என்று சொன்னார்கள். சகோதரர்களே, இது ஒரு நீண்ட ஹதீஸ். இந்த ஹதீஸிலே முதலாவது நாங்கள் பார்க்கிறோம் ஒரு குர்ஆன் வசனம். அந்த குர்ஆன் வசனம் முஸ்லீம்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா அமைஞ்சுது. அதாவது சஹாபாக்களுடைய காலத்தில் வஹி இறங்கி கொண்டிருந்த நேரத்திலே சில வசனங்களை கொண்டு அமல் செய்வது அவர்களுக்கு ஒரு சிரமமாக அமைந்திருக்கு. இந்த வசனம் என்னண்டா, தங்கம் வெள்ளிய சேமித்து வச்சு கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்காமல் இருந்தால் அவர்களுக்கு நோவினை தரும் வேதனை உண்டு என்று நன்மாராயன் சொல்லுங்க. இந்த வசனத்துக்கு தொடரா வாரது எப்படின்னா, அந்த தங்கம் வெள்ளி நரக பெருநெருப்பிலே பழுக்க காய்ச்சப்பட்டு அவர்களது நெற்றிகள், விழாப்புறம், முதுகுகளில் ஒத்தடம் போடப்படும். அப்பொழுது சொல்லப்படும், நீங்கள் சேமித்து வைத்துக் கொண்டிருந்த தங்கம் வெள்ளி அதுதான் இது, நீங்கள் இதை சுவைத்து பாருங்கள் என்று சொல்லப்படும் என்று சூரத்து தௌபாவின் 34வது 35ஆம் வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். இந்த வசனம் இறங்கின உடனே சஹாபாக்களுக்கு மிச்சம் கஷ்டமாயிருந்தது. அப்ப நாங்க எதையும் சேமிக்கப்படாது போல, தங்களோட பிள்ளைகள் வருங்காலத்துக்கு ஒரு நகை நட்டுன்னு சேமிச்சு வைக்க இயலாது போல, இப்படி அல்லாஹு தாலா இறக்கித்தானே, செலவழிக்காமல் யார் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நோவினை தரும் வேதனை உண்டு என்று சொன்னோடனே கொஞ்சம் சஹாபாக்களுக்கு ஒரு மன சஞ்சலமா இருந்தது வசனம். இதே மாதிரித்தான் சில சந்தர்ப்பங்கள்ல சஹாபாக்கள் ரசூல்லாட்டே போய் கேட்டுக்கிறாங்க. உதாரணமாக சூரத்துல் பக்கராட கடைசி பகுதி, லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் வ இன் துபுது மா ஃபி அன்ஃபுசிக்கும் அவ் துக்ஃபூஹு யுஹாசிபுக்கும் பிஹில்லா. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. நீங்கள் ஒன்றை உள்ளத்தில் மறைத்தாலும் அதை வெளியிட்டாலும் அல்லாஹ் உங்களை விசாரிப்பான். இந்த வசனம் இறங்குன நேரம் சஹாபாக்களுக்கு இது கஷ்டமாயிருந்தது. அவங்க வந்து சொன்னாங்க, முழங்காலில் நின்று கொண்டு சஹாபாக்கள் சொல்றாங்க, யார சொல்லலாம், தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்குது, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜி எல்லாம் அல்லாட பாதையில யுத்தம் செய்யறதெல்லாம் கடமை, அதை நாங்க செய்வோம். ஆனா இப்போது இறங்கி இந்த வசனத்தை கொண்டு எங்களுக்கு அமல் செய்யறது கஷ்டம். ஏண்டா மனசுல ஒன்ன மறைச்சாலும் நல்லா விசாரிப்பான், அதை வெளியிட்டாலும் விசாரிப்பான், என்னட்டு நாங்க வாழ்றது. ரசூலாவுக்கு கோவம் வந்து, அப்ப என்ன சொல்றீங்கன்னு கேட்டாங்க. இந்த யூதர்கள் சொன்னதை போலயா சொல்ல போறீங்க, சமயனா அசைனா, செவிமடுத்தோம் மாறு செய்தோம்டா சொல்ல போறீங்கன்னு எல்லாரும் போங்கன்னு அனுப்பி விட்டாங்க. இந்த வசனத்தால மிச்சம் கஷ்டப்பட்டாங்க சஹாபாக்கள். மனசுல ஒண்ணு நினைச்சாலும் விசாரிப்பான், வெளியே விட்டாலும் விசாரிப்பாண்டு கஷ்டப்பட்டு பட்டு தங்களோட உள்ளத்தை அவங்க பயிற்சி வச்சு கொண்டு இருந்தாங்க. பக்குவப்பட்டு கொண்டு வந்த நேரம் அல்லாஹ் அப்போது விளங்கிச்சுது, சஹாபாக்கள் கஷ்டப்படுறாங்க மனசளவுல. உடனே அந்த பழுவை குறைச்சி தான் அந்த வசனத்துல வார லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா என்ற வசனத்தின் மூலம் அந்த சட்டத்தை மாற்றினான். எந்த ஒரு ஆத்மாவையும் அல்லாஹ் அதன் சக்திக்கு அப்பால் நிர்பந்திப்பதில்லை என்று அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டாங்க. ஒரு மனசுல ஒரு நினைப்பு வந்தோடனே பயப்படுவாங்க, அல்லாஹ் விசாரிப்பானா, வெளியிட்டாலும் விசாரிப்பான், மறைச்சாலும் விசாரிப்பான். ஆகவே அப்படியான ஒரு வசனம் தான் இந்த வசனம். அப்ப உமர் ரலியல்லாஹு விளங்கிச்சுது, சஹாபாக்கள்ல முகத்துல பார்த்தாங்க கவலை, இப்படி சொத்து செல்வங்கள்ல எங்களுக்கு பங்கே இல்லையோ, எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுக்க சொல்றானே, அப்ப எங்கட மனைவி மக்களோட எதிர்காலம் தானே, மனுஷன் தங்கம் வெள்ளி மனுஷனுக்கு தானே படைக்கப்பட்டிருக்குது, அதை சேமிச்சுக்கிட்டு வச்சிருந்தா பாவமாமையம்னு கஷ்டப்பட்டாங்க. உடனே சொல்றாங்க, உங்களோட கஷ்டத்தை நான் நீக்கி வைக்கிறேன், ரசூல்லாட்ட போய் இதுக்கு விளக்கம் கேட்கிறேன்னு போய்த்தான் ரசூல்லாட்ட போய் சொன்னாங்க, உங்களோட சஹாபாக்கள் இந்த வசனத்தால பெரும் கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க, அவங்களுக்கு பெரிய சுமையாயிக்குது யார சொல்லலாம். அப்பதான் ரசூல்லா சொன்னாங்க, ரெண்டு விஷயத்தை இங்க சொல்றாங்க.
ஒன்று ஸகாத், ரெண்டாவது வாரிசுரிமை சட்டம். இந்த ரெண்டுல முதலாவது சொல்றாங்க, அல்லாஹ் இந்த ஜக்காத்தை ஃபர்லாக்கி இருக்கிறது என்னத்துக்கு தெரியுமா? நீங்க உங்கள்கிட்ட எஞ்சிருக்கிற சொத்து அது தூய்மையா இருக்கும். நீங்க அல்லாட பாதையில, அதாவது ஜக்காத்தாக 2.5% கொடுக்கணும். சரி, அந்த 2.5% நீங்க கொடுக்காட்டி 97.5% இருக்கிற எஞ்சிய சொத்து அதை பழுதாக்கி போடும்னு தான் அந்த கருத்து. 100% உங்கள்கிட்ட செல்வம் இருக்குது, 2.5% அல்லாஹ் கேட்கிறான். நீங்க அல்லாஹ் அந்த வீதத்தை கொடுக்காம இருந்தா உங்கள்கிட்ட எஞ்சிருக்கிற 97.5% அந்த சொத்தையும் இந்த விஷயம் பழுதாக்கி போடும், நோய் நொம்பலங்கள் முசீபத்துகள் வரும். எனவே அல்லாஹ் ஜக்காத்தை கடமையாக்குனது எஞ்சிருக்கிற சொத்து உங்களுக்கு ஹலாலாக தூய்மையா இருக்கணுங்கிறதுக்காக ஜக்காத்தை பற்றிய விளக்கத்தை சொன்னாங்க. எனவே ஜக்காத்து கொடுக்கிறது ஒரு மனுஷன் தண்ட சொத்தை பாதுகாத்துக் கொள்றது, தண்ட சொத்துல ஹராம் கலக்காம அசுத்தங்கள் படியாம பாதுகாத்து கொள்றதுக்கு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஃபர்லாக்குனதாக சொல்றான். சரி, ஒரு ஹதீஸ் இது எப்படின்னா, வர்த்தக சமூகமே, நீங்க வியாபாரம் செய்யற நேரம் அந்த வியாபாரத்துல சதக்காவை கலந்து விடுங்கள் சொன்னாங்க. சரியா? சதக்காவை கலந்து விடுங்க. கலந்தா அந்த வியாபாரத்துல உங்களை அறியாமல் படுகின்ற அசுத்தங்களை அது நீக்கிவிடும் என்று ஹதீஸ் ஒன்று இருக்கு. ஆகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத்துடைய நோக்கத்தை என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் முதலாவது நோக்கம். ரெண்டாவது சொல்றாங்க, மீராசு சட்டத்தை எல்லாம் ஃபர்லாக்கிக்கிறான். எங்களோட நடைமுறையில நாங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காட்டியும் இன்று அது ஒரு பேசு பொருளா ஆக்கப்பட்டிருக்குது. சரி, மீராஸ் சட்டம் சொத்துக்களை இஸ்லாமிய ஷரியத்தின் பிரகாரம் பிரிக்கிற அந்த பாடம், அந்த கலை இன்று வளர்ந்து வருவது இன்றைய நவீன தொழில்நுட்பத்தின் ஊடாக லேசாக எல்லாரும் படிக்கக்கூடிய விதத்திலே அதுக்குன்ற ஒரு எப்பு வந்திக்குது. அந்த எப்பை வாங்கிட்டா நாங்கள் வீட்டிலேருந்து அதை படித்து கொள்ளக்கூடிய அளவுக்குலாம் நிலைமை வந்திக்குது. அப்ப ஏன் அல்லாஹு தாலா அதை உங்களுக்கு ஃபர்லாக்குனான்? அது உங்களோட சந்ததிகளுக்கு நல்லதாமே, உங்களுக்கு பின்னால வார ஆட்களுக்கு அந்த சொத்து பயனுடையதா இருக்கும்.
சரி, நீங்க விட்டுட்டு போன பிள்ளைகள், உங்களோட மனைவி, சரி, வாப்பா அம்மாலாம் இருந்தா உங்களோட சொத்துல விகிதாசாரப்படி போகும். பொதுவான விகிதாசாரம் ஆணுக்கு 2, பெண்ணுக்கு 1. ஆனா உறவுகள் வித்தியாசப்படுறதுக்கு ஏற்ப 8ல 1, 6ல 1, 4ல 1 இப்படி எல்லாம் பிரிஞ்சு வரும். அது கணக்கு பாடத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயம். அப்ப ரசூல் எங்க சொல்றாங்க, ஜக்காத்தை கடமையாக்கிறோம், உங்களோட எஞ்சிய சொத்து உங்களுக்கு தூய்மையா கிடைக்கணுங்கிறதுக்காக. மீராசு சட்டத்தை நாங்க உங்களுக்கு ஃபர்லாக்கி இருக்கிறோம் என்னத்துக்குன்னு சொன்னா, அது உங்களோட சந்ததிகளுக்கு போய் சேரணும். ஏண்டா குர்ஆன் என்ன சொல்லுதுண்டா, பொருளாதார பொருளியல் நோக்கில ஒரு ஆள்ட சொத்து அவரிடையே இருக்க இயலாது, அது சுழற்சி முறையிலே மாறிக்கிட்டே இருக்கணும். கைலா யகூன தூலத்தன் பைனல் அக்னியா மின்கும். ஏன் அல்லாஹு தாலா அல்லாஹ்ட பாதையில செலவழிக்க வேண்டும் என்று சொல்றான்டா, அவை பணக்காரர்களுக்கு மத்தியிலே சுழன்று கொண்டிருக்க கூடாது. எனவே என்னோட சொத்து அது அப்படியே என் குடும்பத்துக்கு போய் மகா அப்படி பேரன் கொள்ளு பேரன் அப்படியே அது சுழற்சி முறை சொத்து. அது அல்லாஹு தாலா எங்களை சொத்தை தாராண்டா நாங்க அதுல தற்காலிகமான பரிபாலகர்கள், நிரந்தர பரிபாலகம் இல்லை. இப்ப என்னுடைய ஹயாத்து முடிஞ்சாக என்ற சொத்து அடுத்த ஆளுக்கு போகும், அவருடைய ஹயாத்து முடிஞ்சு அப்படியே போய் கொண்டிருக்கிறதுக்காகத்தான் இதை செஞ்சுக்கிறோண்டு உமர்லாம் சொன்னாங்க. சொன்ன உடனே உமர்லாவுக்கு ஒரு சந்தோஷம் வந்து, சந்தோஷம் அல்லாஹ் அக்பர்ன்றாங்க. ஏன் அது அல்லாஹ் அக்பர்னு சொன்னாங்கண்டா, இவங்க போனது இந்த தங்கம் வெள்ளியை சேமிச்சு வச்சு கொண்டிருக்க கூடாதுன்னு ரசூல்லா சொல்லிடுவாங்களோ என்ற கவலையோட தான் போனது. ஏன்னா எல்லாருக்கும் சஹாபாக்களுக்கும் உமர்களுக்கும் பொது பிரச்சனை, அது பொது பிரச்சனை தானே. ரசூல்லா அதே மாதிரி சொல்லிடுவாங்களோ, எந்த ஒரு அந்த சொத்துல கையை வைக்க தங்கம் வெள்ளி உங்களுக்கு இல்லை, அது எல்லாத்தையும் கொடுக்கணும்னு சொல்லிடுவாங்களோன்ற கவலையோட தான் போனது. ஆனா ரசூலுல்லா இந்த ரெண்டையும் சொல்றாங்க. எப்படின்னா, உங்களோட சொத்து உங்களுக்கு தான், உங்களுக்கு நலன் விளைவிக்க, எதிர்காலத்தில் உங்களோட பிள்ளைகள் நடுத்தருவுக்கு வரக்கூடாது, சரி, அவங்க பிச்சை எடுக்க கூடாது. அப்ப அது ஒரு சந்தோஷம். அப்ப ரசூல்லா சொல்றாங்க, இந்த தங்கம் வெள்ளிய சேமிச்சு வச்சு கொண்டிருக்கிற அல்லாட பாதையில கொடுக்காம இருக்கிற ஆட்களுக்கு தானே நோவினை தரும் வேதனை உண்டு என்று நன்மாரான் சொல்றான். நான் அதை விட ஒரு சிறந்த பொக்கிஷத்தை சொல்லட்டுமா? உங்களுக்கு ஒரு மனிதன் சேமிச்சு வைக்கிற மிக சிறந்த பொக்கிஷம் சாலிகான மனைவி.
என்று சொன்னாங்க. அந்த சாலிகான மனைவிக்குரிய ஒரு சில அடையாளங்களை சொன்னாங்க. முதலாவது, ஒரு மனிதன், ஒரு கணவன் அந்த பெண்ணை பார்த்தாலே அவனுக்கு சந்தோஷம் வரும். சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் அவ ஈப்பான். சரி, அவனோட முகபாவனை, அவனோட தோற்றம், சரி, ஒரு சந்தோஷத்தை அவளுக்கு ஏற்படுத்தும். ரெண்டாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கணவன் ஏதாவது சொன்னா உடனடியா கீழ்ப்படிந்து நடப்பான். மூன்றாவது சொன்னாங்க, அவர் வீட்டில் இல்லாத நேரம் அவரோட கற்பை பாதுகாத்துக் கொள்வான். ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்தியாசமான ஒரு விளக்கத்தை சொல்றாங்க இந்த பொக்கிஷத்துக்கு. உண்மையா அதுதானே. என்ன விஷயம்னு சொன்னா, ஒரு சிறந்த மனைவி ஒரு ஆளுக்கு கிடைச்சா அந்த கணவனுடைய சொத்தை எப்படி செலவழிக்கிறது, அல்லாஹும் ரசூலும் எந்த வரையறைக்குள்ள செலவழிக்க சொன்னாங்க என்பதை தெரிஞ்சு செலவழிப்பான். சரி, அவள்கிட்ட ஒரு குடும்பத்தில் இருந்த பொருளாதார திட்டம் ஒன்று அவட்ட இருக்கும், அவளுக்குன்ற ஒரு வரவு செலவு திட்டம் இருக்கும். சரி, நானோ என் கணவனோ என் பிள்ளைகளோ நாளைக்கு வீண் விரயம் செஞ்சு கடனாளியாகி, சரி, குடும்பத்துக்கும் ஊருக்கும் உலகத்துக்கும் சுமையா மாறக்கூடாது என்பதில் மிச்சம் கவனமா இருப்பான். எனவே ரசூல்லா தங்கம் வெள்ளி என்ற பொக்கிஷத்தை விட அந்த பொருள், அந்த அந்த பணத்தையும் பண்டத்தையும் சிறந்த முறையில முகாமை செய்யற ஒரு மனைவி கிடைச்சா அவ அது குடும்பத்துக்கே கிடைச்ச பெரிய பொக்கிஷம்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான். எனவே தான் அந்த காலத்து சஹாபியாக்கள் சஹாபாக்களுக்கு சொன்னது, வீட்டை விட்டு வெளியே போனா கை நிறைய நீங்க கொண்டு வர வேணாம், கை நிறைய சம்பாதிச்சுக்கிட்டு வாங்கன்னு நான் சொல்ல மாட்டோம், கொஞ்சம் கொண்டு வந்தாலும் ஹலாலா கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதான் அந்த கால சஹாபியாக்கள் ஒரு நல்ல தன்மை. அடுத்தது, அவங்க வீட்டுல முழுமையாக எங்களுக்கு ரிசுக்கு அளக்கிறது அல்லாதான்னு நம்பி இருந்தாங்க. தந்த கணவனாலத்தான் எல்லாம் நடக்குதுன்னு கூட அவங்க நம்ப இல்லை. ஒரு யுத்தத்துக்கு சஹாபியாக்கள் தங்களோட கணவன்மார சந்தோஷமாக அனுப்பி வைப்பாங்க. அந்த அதுல போய் யுத்தத்தில் அவர் உயிர் நீத்தா அவருக்கு ஷஹீத், அவருக்கு சொர்க்கம் அடுத்த கட்டம். ஆனா அந்த சஹாபியாக்களுடைய அந்த நிலைப்பாட்டை பக்கத்து வீட்டில இருந்து வர பெண்கள் சில நேரம் குழப்புறதுக்கான கதை கதைப்பாங்க. யுத்தத்துக்கு அனுப்புனதுக்கு பின்னால வந்து சொல்லுவாங்க, நீ என்ன நீ இப்படி அனுப்பி வைக்கிறா, அவரு மரணம் அடைஞ்சிட்டா உனக்கு யார் சோறு போட்டுரு? அப்ப அந்த சஹாபியாக்கள் சொல்லுவாங்களாம், உலக காலமும் என்னுடைய கணவனை சாப்பிடக்கூடிய ஒருவராகத்தான் நான் பார்த்தேன்.
சாப்பாடு போடக்கூடிய ஒருவன் இந்த வீட்டில் இருக்கிறான், அவன் அங்க வச்சுக்கிட்டு தான் அவர் அனுப்புறேன். யார்? ரஸாக், அல்லாஹ் உணவளிப்பவன், அவன் அங்க வீட்டுல வச்சுக்கிட்டு தான் இவர் அனுப்புறேன். எனவே அவன் இருக்கின்ற பொழுது எனக்கு என்ன பயம்? இப்ப இந்த மாதிரி பெண்கள் மனைவி சாலிகான மனைவிமார் தான் பெரிய பொக்கிஷம்னு சொன்னாங்க. உண்மையா தானே அது. சாலிகான மனிதன் பெண்ணுக்கு மட்டும் இல்லை, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பணக்காரர்ல அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துற பணக்காரனை சிறப்பா சொன்னாங்க. அதாவது கனி ஷாக்கிர், யார் அது? அவருக்கு தெரியும் இது என்னட சொத்து இல்லை, அல்லாஹு தாலா தற்காலிகமா என் கையில தந்திக்கிறான், அதை அல்லாட பாதையில செலவழிக்க சொல்றான், ஹலாலாக செலவழிக்க சொல்றான். எனவே அந்த சிந்தனை உள்ளவர் தான் நன்றி செலுத்தக்கூடிய பணக்காரன். அவர கையில பணம் இருந்தா அல்லாஹ் ரசூல் சொன்ன அமைப்புல செலவழிப்பாங்க. அவர வாழ்க்கையில வீண் விரயம் இருக்காது, ஊதாரித்தனம் இருக்காது. சரி, அவர் வந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக செலவழிப்பாரு, சமுதாயத்துக்கும் செலவழிப்பாரு, ஏழை மக்களுக்கு கொடுப்பாரு, அண்டையாளருக்கு கொடுப்பாரு, தானும் ஹலாலா வாழ்றதுக்கு செலவழிப்பார். தண்ட பிள்ளைகள் நாளைக்கு சந்திக்கு வந்து கை நீட்டக்கூடிய அளவுக்கு வைக்க மாட்டார். எனவே சாலிகான மனிதர் கையில, ஒரு கணவன்ட கையில பணம் கிடைச்சாலும் அந்த பணம் பெருமதியானது, மிகச்சிறந்த பணம். சாலிகான மனைவி ஒருவள் இருந்து அவ வழிநடாத்தினாலும் அந்த பணம் வீண் போகாது என்பதைத்தான் இந்த ஹதீஸ்ல இருந்து நாங்க படிச்சு கொள்றோம். இன்ஷா அல்லாஹ் தாலா நாங்க அடுத்த வாரம் இதனோட தொடர்பான இன்னும் பல ஹதீஸ்களை படிப்போம். சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.